Good morning. இன்னைக்கு காலையில் நம்ம இந்த தியானத்திற்கு வந்து ரெண்டு பெண்களை குறித்து பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தில் அவங்க வந்து எல்கானா அந்த என்ற மனுஷனுடைய மனைவிகள் பெனின்னாள், அப்புறம் வந்து அன்னாள், இவங்க ரெண்டு பேரும். அப்போ பெ பெனினாளுக்கு வந்து அநேக குழந்தைகள் இருந்தாங்க, அன்னாளுக்கு வந்து குழந்தைகள் இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் அன்னாள் வந்து அவங்க கணவனால் அதிகமாக நேசிக்க நேசிக்கிறான்றது நம்ம வசனத்தில் பார்க்குறோம். ஐந்தாம் வசனத்தில் அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு ரெட்டிப்பான பங்கு கொடுப்பான். அப்போ கொடுக்கறதுல வந்து அவளுக்கு வந்து ரெட்டிப்பான பங்கை வந்து கொடுக்கறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அன்னாளுக்கு வந்து எட்டாவது வசனத்தில் பார்க்கும்போது பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். அப்போ வந்து அன்னாள் அவன் பாதுகாத்து கொள்ளும்போது பத்து குமாரர்கள் கொடுக்கும் ஒரு கம்ஃபர்ட்டை விட அதிகமான அன்பும் ஆறுதல் தேர்தல் அதெல்லாம் கொடுக்குற மாதிரி இங்கே போட்டிருக்கு. ஆனால் அப்படி இருந்த போதிலும் நம்ம அண்ணா அன்னாள் பார்த்தா அவங்க அடிக்கடி குழந்தை இல்லைன்றதுனால அழுது கொண்டு சாப்பிடாம இருக்கிறத ஏழாவது வசனத்தை பார்க்குறோம். அப்போது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டு இருப்பாள். ஆனால் பெண்ணினால் பார்த்தா இவங்க பத்து குமாரன்னு சொல்கிறதுனால ஒருவேளை பத்து குமாரர் குமாரத்திகள் அப்போ பெண்ணினாளுக்கு இருந்திருக்கலாம். அப்போ அவங்க வந்து மழை ம மன நிறைவோடு இருந்தாங்களா பார்த்தா அவங்க மன நிறைவோடு இருந்த மாதிரி தெரில. ஏன்னா அவங்க ஏழாவது வசனத்தில் சொல்கிறாங்க, பெனின்னாள் வந்து அன்னாளை மன மடிவாக்குவாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பொறாமையில் மனமணி, அப்போ அவங்களும் வந்து மன நிறைவில் இல்லாதனால தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ இந்த இரண்டு பெண்களுமே வந்து அவங்களுக்கு வேண்டிய காரியங்கள் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு அந்த மன நிறைவை கொடுக்கல. அவங்க புருஷனாலேயோ பிள்ளைகளாலோ கொடுக்க முடியாததை பார்க்குறோம். ஆனால் அன்னாள் என்ன பண்ணுறாங்கன்னா போய் கர்த்தரிடத்துல போயிட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. பத்தாவது வசனத்தில் பார்த்தோம்னா, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. அப்போ மனம் கசந்து தம்முடைய மனதையே கர்த்தருடைய சமூகத்தில் ஊத்துறதை நம்ம பார்க்குறோம். அங்கே அப்போ அந்த ஏலி அங்கே இருந்த ஆசாரியர் வந்து அவர் வந்து குடிச்சிட்டு இருக்காங்களான்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அப்புறம் படித்து பார்த்தோம்னா அது தெரியும். ஆனால் அந்த உரையாடலுக்கு பிறகு பதினேழில் பார்த்தோம்னா வசனத்தில், அதற்கு ஏலி சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளை இடுவாராக என்றான். அப்படி சொன்ன உடனே அதை கேட்டு இவங்க போகிறாங்க. பதினெட்டு பதினெட்டாம் வசனத்தில் அப்புறம் அவள் துக்கமாய் இருக்கவில்லை. அப்போ க கர்த்தரிடத்துல போய் போ அதை கொட்டிட்டா அப்புறம் அதுக்கப்புறம் முழு விசுவாசத்தோடு இங்கேருந்து போகிறத பார்க்குறோம். கர்த்தர் வந்து அவருக்கு குழந்தைய அதுக்கப்புறம் கொடுக்கிறார்.
அது இருபத்தி ஏழாவது வசனத்தில் பார்க்குறோம். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல, அப்பொழுது அவள், என் ஆண்டவனே, இங்கே உன் மண்டையில் நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார் அப்படின்னு அந்த பிள்ளையை எட்டுன்னு வந்தாங்க அர்ப்பணிக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த கர்த்தரிடத்துல போனால் அவ வேண்டியதை பெற்றுக்கொண்டால் அப்புறம் அவ- அவளும் மன நிறைவாயிட்டா. அது மட்டும் இல்லாத கர்த்தருடைய குணாதிசயத்தை அவள் கற்றுக்கொண்டாள். இந்த காரியத்துல பார்க்கும்போது அது எட்டாவது வசனத்துல பார்க்குறோம். ஆஹ் அவ சொல்றா, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுத்திகரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகள் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். அப்போ இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது கர்த்தர் தான் உயர்த்துறார். அவங்க இருக்கிற நிலைமை செ- அவங்க ம மக்கள் இருக்கிற நிலை வந்து ஒரு பொருட்டல்லன்ற மாதிரி தான் சொல்றா. ஏன்னா எளியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிறார் சொல்றா, பிரபுக்களோட உட்கார வைக்கிறான்னு சொல்றா. ஆஹ் அப்போ கர்த்தர் தான் எல்லாத்திற்கும் காரணன்றதை முழுவதுமாக புரிந்து கொள்றதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாத அடுத்த வசனத்துல பார்க்கும்போது பலத்தினாலே ஒருவனும் மேற்கொள்வதில்லை, அதையும் வந்து அவன் புரிந்து கொள்றான். அப்போ பலத்தினால மேற்கொள்ள முடியாது. நம்ம நிலை வந்து எளிமை எப்படி இருந்தாலும் உயர்த்துகிறவர் கர்த்தர் தான். அப்போ கர்த்தரிடத்தில் தான் போகணுன்ற ஒரு பெரிய காரியத்தை அவன் கற்றுக்கொள்றதை நம்ம இங்கே பார்க்குறோம். அது வந்து நமக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கும். எல்லா நேரங்களிலும் நம்ம கர்த்தரிடத்துல போகிறது தான் நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு நிறைவாகவும் இருக்கும், மனதுக்கு ச சமாதானமும் அமைதியாகவும் இருக்கும். இருக்கிற காரியங்கள் வந்து நமக்கு ஆஹ், நிறைவை தராதுன்றதை நம்ம அன்னாள் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். Thank you.